வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக தமிழகத்தில் படுதோல்வியை வந்து சந்திச்சிச்சு. அதிமுக தலைமையிலான அணி கம்ப்ளீட்டா வந்து ஸ்வீப் அடிச்சாங்க, திமுக ஜீரோ. இது ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி பதினாலு படுதோல்விக்கு பிறகு திமுக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எலெக்ஷனை இந்த தேர்தல் வியூக நிபுணர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஐடியால நம்ம வந்து தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி பதினாறு அசம்பிளி எலெக்ஷன்ல சுனில் அப்படிங்கிற தேர்தல் வியூக நிபுணரோட திமுக கை கோர்க்குது. திமுகவுக்காக சுனில் அவர்கள் அவங்களுடைய டீம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அசம்பிளி எலெக்ஷனுக்காக வேலை பார்க்குறாங்க. தேர்தல் முடிவு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக மறுபடியும் ஆட்சியை வந்து தக்க வைக்குது. படுதோல்வி இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரி படுதோல்வி இல்லை அப்படின்னாலும் ஓரளவு டீசெண்டான தொகுதிகளை வந்து அசம்பிளி தொகுதிகளை திமுகவுடைய கூட்டணி வந்து ஜெயிக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு. எப்படியும் ஆட்சியை வந்து பிடிக்க முடியலை அப்படிங்கிறதுக்காக சரி நம்ம வேற ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை வந்து நம்ம பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி எலெக்ஷன்ல ஐபேக் நிறுவனத்தை பிடிக்கிறாங்க திமுக. prasanth kishore அவர்கள் திமுகவுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேலை பார்க்குறாரு. எல்லாருக்கும் தெரியும், தனிப்பெரும்பான்மையோட திமுக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகிறாங்க. ஓகே, அந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஐபேக் நிறுவனம் அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டாங்க. prasanth kishore அவர்களும் புறப்பட்டாரு. அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, sabareesan இருக்கார் பார்த்தீங்களா, ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன், அவங்களுடைய சகோதரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் கணிப்புகளை வெளியிடக்கூடிய, அரசியல் கட்சிகளுக்கு வியூகம் வகுக்கக்கூடிய ஐபேக் நிறுவனம் மாதிரி அவங்களும் ஒரு நிறுவனம் நடத்துறாங்க. பெண் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நடத்துறாங்க. அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்காக திமுகவுக்காக வந்து வேலை பார்த்தாங்க. தேர்தல் முடிஞ்சிருச்சு, ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு. ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு, சர்வே முடிவு, இது மாதிரி உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டு, இது வந்து திமுகவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இல்லை. அதிமுக பாஜக தனித்தனியாக கூட்டணி அமைச்சோம், முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பதுமே திமுக தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு யாருனாலையும் சொல்ல முடியல. கிட்டத்தட்ட பத்து பத்துக்கு மேற்பட்ட தொகுதிகள் இழுபறியாக இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனுக்கு மறுபடியும் prasanth kishore அவர்களே நம்ம வந்து வச்சுக்கலாம், prasanth kishore அவர்களுடைய ஐபேக் நிறுவனமே திமுகவுக்கு வேலை பார்த்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய தலைமை வந்து நினைக்கிறாங்களாம். அதனால ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி prasanth kishore அவர்கள் சென்னை வந்திருக்காரு. சென்னை வந்த பி கே அவர்களை திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் சந்திச்சு ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனுக்கு திமுகவுக்காக ஐபேக் தான் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோங்க. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த பாராளுமன்ற தேர்தலில் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிறதும், அண்ணாமலையை வந்து சமாளிக்கிறதும். அண்ணாமலை வந்து கடந்த இரண்டு வருடமாக அவருடைய அந்த பொலிட்டிக்கல் கிராஃப் இருக்கு பார்த்தீங்களா, க்ரோத்து, அது பெரிய ஒரு பீக்கில் வந்து இருக்கு. அப்போ அண்ணாமலையை சமாளிக்கிறதுக்கு அவர் பேசக்கூடிய வாய்ஸை விட திமுக வந்து மக்களுக்கு முன்னிலையாக தெரியணும் அப்படிங்கிற அந்த வியூகத்தை வந்து வகுக்கிறதுக்காகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முனை போட்டி, திமுக, அதிமுக, பாஜகவுடைய அணி, அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி, சீமானு ஐந்து முனை போட்டி இருக்கிறதுனால அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா bjp பக்கம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை தடுக்கணும் அப்படின்னு பிகே அவர்களை வந்து மறுபடியும் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க போல. பிகே உடைய ஐபேக் நிறுவனத்தை மறுபடியும் அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்து ஓரளவு சுமூகமான பேச்சுவார்த்தை வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்ட ஆலோசனை அடுத்த மாதம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் இந்தியா விட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது அப்படின்னு சில பேர் கிண்டல் வந்து பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு இந்தியா எவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பெரிய பெரிய வளர்ந்த நாடுகள்கிட்ட இருந்து இவ்வளவு நாட்களாக இத்தனை வருடங்களாக நம்ம இந்தியா வந்து வெப்பன்ஸு பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் நம்ம வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஃபஸ்ட்டு டைமு நம்ம வந்து ஒரு வளர்ந்த நாடுக்கு, அந்த வளர்ந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு மிக முக்கியமான ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு உரண உப உபகரணங்களை நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை கேள்விப்படுறோங்க. அது எந்த நாடு தெரியுமா? ரஷ்யா. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து இந்தியா கிட்ட இருந்து நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஆயுதங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்கள் மற்றும் வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க. நாலு பில்லியன் டாலர் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி வந்து நடந்திருக்கு. நாலு பில்லியன் டாலர் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய். இதுல இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுமா? ரஷ்யா டாலரை வந்து கொடுத்து நம்ம கிட்ட இருந்து வெப்பன்ஸை வந்து வாங்கலை. நம்ம இந்தியாவுடைய ரூபாய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரூபாயை வந்து கொடுத்து நம்ம வந்து அந்த வெப்பன்ஸை வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணியிருக்கோம். ரூபாயில வந்து இது மாதிரி வர்த்தகம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த கரன்சியுடைய டிமாண்ட் வந்து அதிகரிக்கும். அதனால நம்ம கரன்சிக்கு வேல்யூ வந்து கூடும். ஸோ இது ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செய்தி. செகண்ட் டாபிக் தான். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காங்கிரஸுடைய வெஸ்ட் பெங்காலுடைய தலைவர் ஆதி ரஞ்சன் சௌத்ரி இருக்கார் பார்த்தீங்களா. சமீபத்தில் ஒரு நேர்காணலில் வந்து பேசின ஒரு விஷயம் பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பேட்டி எடுக்கிறவர் அம்பானி அதானியை வந்து எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்களே இந்தி கூட்டணி, பாராளுமன்றத்துல எல்லாம் பேசுறீங்களே அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. ஆதி ரஞ்சன் சௌத்ரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பணம் அனுப்பலைன்னா, பணம் எங்களுக்கு கொடுக்கலன்னா நாங்கள் பேச தான் செய்வோம், அனுப்பி பாருங்க பணத்தை, அதன் பிறகு பேசுறோமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி ரஞ்சன் சௌத்ரி பேசியிருக்காரு. ஏன் அம்பானியும் அதானியும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, பணம் கொடுக்கலைன்னா திட்ட தான் செய்வோம், பணம் கொடுத்து பாருங்க, பேசுறோமான்னு பாருங்க அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இதுதான் ஒரு பெரிய ஷாக்கிங்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மூணு நாளைக்கு முன்னாடி பிரதமர் என்ன சொன்னார்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பு வரைக்கும் அம்பானியும் அதானியும் கடுமையாக அஞ்சு வருஷம் திட்டிக்கிருந்த இண்டி கூட்டணி எலெக்ஷன் டேட்டை அறிவித்த பிறகு அப்படியே அமைதியாயிருச்சு. இதனுடைய பின்னணி என்ன? ஏதாவது பணம் வந்திருக்கா, வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் வந்திருக்கா, அதனாலதான் அமைதியாயிட்டீங்களா அப்படின்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கேள்வி கேட்டிருந்தாரு. இன்னைக்கு ஆதி ரஞ்சன் சௌத்ரி இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இது பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா வந்து பார்க்கப்படுது. இது மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? தருமபுரியில பாத்தீங்கன்னா சலூன் ஓனர், சலூன் கடை வந்து ஒருத்தர் வச்சிருக்காரு. அவர் பேர் வந்து சின்னையன், வயசு வந்து ஐம்பத்தி ஆறு. அவருடைய பையனும் அந்த சலூன் கடை தான் வந்து அவரும் நடத்துறாரு. அவருக்கு வந்து இருபத்தி ஆறு வயசு, பேர் வந்து யோகேஸ்வரன்.
என்ன நடந்திருக்குன்னா, கடந்த மே ஒன்பதாம் தேதி பதினேழு வயது இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்திருக்காரு. அந்த பையன் வந்து முடி வெட்டுங்கண்ணா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ அந்த கடையில் வந்து யோகேஸ்வரன் வந்து இருந்திருக்காருங்க. முடி வெட்டுங்கண்ணான்னு சொல்லும்போது அந்த யோகேஸ்வரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருப்பா நீ எங்கேருந்து வர அப்படின்னு சொல்லியிருக்காரு. கெலாப்பாறை அம்பேத்கர் நகர்லேருந்து வரேன் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லியிருக்கான். அப்படியா, அப்போல்லாம் உனக்கெல்லாம் வந்து முடி வந்து வெட்ட முடியாது, அந்த கெலாப்பாறை அம்பேத்கர் நகரில் பட்டியல் சமூக மக்கள் தான் அதிகமாக வசிக்கிறாங்க, அந்த இடத்துடைய பேரை சொன்னோடனே உனக்கெல்லாம் முடி வெட்ட முடியாது, நீ கிளம்பு வேற எங்கேயாவது போய் வெட்டிக்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு பையன். எதுக்கு எனக்கு வெட்ட மாட்டீங்க அப்படின்னு அந்த பையன் கேட்டிருக்கான். வெட்ட முடியாதுன்னா முடியாதான் அப்படின்னு அவன் வந்து திமிரா பதில் சொல்லியிருக்கான். உடனே அந்த பையன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, ஏன்னா வெட்ட முடியாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ அப்பா வந்து கடையில் இருந்திருக்காரு. அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளவு நாட்களாக இவ்வளவு காலமாக அப்படிதான் இருந்துச்சு, இனிமையும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு திமிரா பதில் சொல்லியிருக்காரு. உடனே பசங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் அப்பா மகன் ரெண்டு பேரையும் காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.